நமக்கு விளாத்திரம் முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டு. ஒரு தாயாடு மூணு குட்டி. பொருள் நல்ல பொருள், பரவாயில்லையா? முப்பத்தி ரெண்டு அப்படி பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ முப்பத்தி நாலு கேட்டாரு, ரெண்டாயிரம் குறைச்சி தான் வாங்கிட்டு இன்னொரு கேட்டுருந்தாரு.
குட்டி மட்டும் பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டேன்.
இருபது ரூபா இருபது
ஆ
ரெண்டு கிடா குட்டியும் பொ- பொட்டை குட்டி மூணு சேர்த்து
ரூபா இருபது ரூபா கேட்டு கொடுக்க மாட்டான் குட்டியோட
ஆ
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டேன், தர மாட்டேன்ட்டாரு.
வச்சு. சரி வா.
ஆடு சரியாயிட்டா ரெண்டாவது?
ஆடு வேட்டுச்சு.
கிடா குட்டி ரெண்டு இருக்கு.
ஆ
ஒரு மூணு மாசம் வளர்த்தா போதும், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு முப்பது ரூபாய்க்கு போயிடும்.
ம்
ஆட்டு விலைக்கு மிச்சம் தான் அது.
ஒரு தாயாடு மூணு குட்டி முப்பதாயிரம் ரூபா.
ஒரு மூணு மாசம் வளர்த்தா போதும்.
மூணு மாசம் வளர்த்தா முப்பதாயிரத்தை எடுத்துடலாம்.
அதை அது முதல்ல எடுத்துடலாம்.
ஆ
எடுத்துருவீங்க.
ரெண்டு குட்டியில
அவர்
ஒரு குட்டி லாபம், ஒரு குட்டி தாயாடு லாபம், அதான் கணக்கு.
அதான் ஆடும் குட்டியும் மிச்சம் இருக்கும் ஒண்ணு.
செம்பட்டி எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
இந்த நல்ல குட்டியாக பார்த்து பிடிக்கணும்னு இங்கே வந்திருக்கோம்.
எட்டையபுரம் நல்ல பொருளா இருக்கும்.
ம், நாங்கள் தான் வளர்ப்போம்.
இதை வளர்க்குறதெல்லாம் யாரு? எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு வாங்கன்னு வந்தோம், ரெண்டு வாங்கன்னு வந்தோம்.
ஆஹ் ரெண்டு வாங்கணும் வந்து ஒண்ணு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்க.
ஆ
எப்படி விலை குறவா இருந்தோம்? ரொம்ப குறவா இருந்தோம்.
இல்லை இல்லை, துட்டு இருந்துச்சு வாங்கிட்டோம்.
கைஸ் காசு இருந்த மனசு பிடிச்சிட்டு வாங்கிட்டீங்க.
பத இருபது ரூபா சொன்னாங்க.
மூணு சேர்த்து.
ஆமாம். ஏஹ ரெண்டு ரெண்டு.
கடைசியில முடி ரெண்டு. ஆ இது ஆறாயிரம்.
ஆமாம். இது ஆறாயிரம்.
கடைசியில முடிஞ்சது எல்லாம்
எல்லாம் அதே ரேட்டு தான்.
ஒரு குட்டி இது பத்தாயிரம் ரூபாவா?
ஆமாம்.
அதுக்கு கீழே குறைக்க முடியலையா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வாரீங்களா? இதுக்கு முன்னாடி வழக்கம் போல வருவீங்க.
இது போல வந்திருக்கோம்.
என்ன திட்டம்? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன திட்டம்?
அது ஒரு ஒரு வருஷம் வளர்ப்போம், போட்டு கொடுத்துருவோம்.
வளர்த்து வைப்பீங்க.
ஒரு வருஷம்
சரி, ஆடு வளர்ப்பு எப்படிமா? மற்ற பெண்களுக்கு தான். பெண்களுக்கு எப்படிப்பட்ட தொழில்?
ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறோம். எங்களுக்கு அதே தொழில் தான்,
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற தொழில் போக முடியாது. இதான் தொழில்.
இதான் தொழில். அப்போ ஒரு பத்து எண்ணிக்காவது வேணும்ல. பத்து இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஏதாவது கை வீட்டுல எத்தனை இருக்குங்களா?
வீட்டில் இருக்கு
ஓரளவுக்கு இருக்கா?
பத்து உருப்படி இருக்கு.
பத்து உருப்படி இருக்கு. அதான். ஆ சரி, ஒரு பத்து உருப்படி ஒரு பெண் வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சம்பளமான எவ்வளவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
ம், அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நல்ல விலைக்கு விற்றா விற்போம், கம்மியாக போனாலும் போயிடும், சொல்ல முடியாது.
ஆ இல்ல ஒரு வெளியே வேலைக்கு போனா ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா ஒரு கடையில சம்பளம் கொடுக்காங்க.
ஆ கிடைக்கும்.
அதை விட கூடுதலா கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அது எட்டையாபுரம் பொருள் நல்லா வளரும்.
ஆ.
ஒரு தாயாடு மூணு குட்டியாடா?
ஆமாம்.
எந்த ஊரு?
டீ கல்லுப்பட்டி பக்கம் வில்லூர்.
எத்தனை உருப்படி வளர்க்கீங்க?
ஏன்ட்டு நாற்பது ஆடு இருக்கு.
நாற்பது வெள்ளாடு வளர்க்க முடியாத ஒரு ஆளால் கஷ்டம்னு சொல்லுவாங்களா?
நாற்பது ஆடு வீட்லேயே வளர்க்குறேன்.
வெளியே மேய்ச்சல்?
பூரா வீட்லேயே இருக்கு.
ஆ மேய்ச்சல் இல்லாம அண்ணாச்சி ஜெயிக்க முடியுதா? ஜெயிக்கலாம்.
தோட்டம் இருக்கு,
ஓ அப்படி சொல்லுங்க. எத்தனை ஏக்கர்ல இருக்கு தோட்டம்?
பத்து ஏக்கர் இருக்கு.
தோட்டத்துல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
நாற்று கீரை தான், வேற ஒன்றும் கிடையாது.
சோள நாத்து, அகத்திக்கீரை, வேலி மசாலா, வேற ஏதாவது தீவனம் போட்டிருக்கீங்களா?
கீரை ஒரே கிடையாது.
என்ன எப்படி தீவனம் கொடுப்பீங்க? என்ன தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க? காலையில என்ன கொடுப்பீங்க?
காலைல கோயம்புத்தோடு குச்சித்து வேணும்.
கோதுமை தோடு குச்சி தீவனம்.
மற்ற அதே மாதிரி
மத்தியானம் கோதுமை தோடு குச்சி தீவனம். ராத்திரி சாயங்காலம்.
ரெண்டு நேரம் தான்.
அப்புறம் அகத்தியும் சோளமும் எப்போ கொடுப்பீங்க?
முடி முடியை கட்டி தொங்க விட்டுருவேன். மரம் போட்டு முடியை கட்டி தொங்க விட்டுருவேன்.
ஓ ஊடையில ஊடையில கட்டி தொங்க விட்டுருவீங்க. தீவன செலவு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இவனை நான் கல்லுப்பட்டியில் மொத்தமாக வேலை வச்சுக்கணும்.
சரி, அதை தாண்டி லாபம் கிடைக்குது. இப்படியும் வளர்க்கலாம். ஏன்னா இதை புதுசா நான் கேட்கிறேன்.
மூணு தலைமுறையாக ஆடு மாடு தான் வளர்க்குறேன், வேற விவசாயம் இல்லை.
இனி வருங்கால தலை தலைமுறைகள் ஆடு மாடு வளர்த்து ஜெயிக்கலாமான்னு
மூணு தலைமுறையாக இதுதான் பொழப்பு, வேற விவசாயம் எல்லாம் வேற.
உங்களுக்கு வேற தொழில் தெரியாது.
நான் மாட்டு வழிதான் ஈரோடு மணப்பாறைலாம் மாட்டுக்கு போவேன்.
சூப்பர். ஆனா ஆடுனா இப்படிதான் இருக்குமோ, நெஞ்சு வரத்துக்கு இருக்கும். உங்க உங்க ஆடுகள் நல்லா.
இதே ஆடு பத்தாவது ஆடு எனக்கு.
ஆஹ் இதோட தாண்டி ஆடு அப்படியா?
ஒரு கிடா ஒன்று இருபத்தாயிரத்து குறைச்சி விற்க மாட்டேன். இருபத்தாயிரம் வந்தால் தான் விற்பனை விற்கணும்.
உங்க ஆடுகள் எல்லாரும் விரும்புவாங்களா? அப்படி இருக்கலாம்.
கஷ்டப்படணும் இல்லையா? சும்மா ஆடு மாடு வளர்க்க முடியாது, கஷ்டப்படணும். பேருக்கு ஆடு மாடு வளர்க்க முடியாது.
ஆ
வளர்த்த பார்வைக்கு அப்படியே பார்வை.
இல்ல ஒரு தாயாடு முப்ப மூணு குட்டி முப்பதாயிரம். அதை தாண்டி நம்ம ஜெயிக்க முடியுமா?
ஏன்ட்டு அஞ்சு குட்டி ஆடுலாம் வச்சிருக்கேன்.
அப்படியா? அதெல்லாம் எவ்வளவு யாரும் கேட்டா கொடுப்பீங்களா இல்லையா?
பொட்டை குட்டி தரவே மாட்டேன்.
ஆஹ் கிடா மட்டும் தான் கொடுப்பீங்க.
நான் சிலம்பரத்துலேருந்து வரேன். ஆட்டில் பால் இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு போகிறேன்.
ஆ என்ன குட்டி வளர்க்குறீங்க அங்க வீட்டுல? ஆடுகள் எதுவும் எல்லாம் வெள்ளாடு.
வீட்டில் அப்போ வெள்ளாடு தான். ஆமாம்,
வெள்ளாடு செம்மறியில விட முடியுமா?
அதான் பால் இருந்தால் விட்டு அது சேர்த்துக்கிடும்.
சேர்த்துக்கிடுமா? சேர்க்கறதுக்கு ஏதாவது டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்களா?
எதில் ஒன்று சேர்க்கணும். ரெண்டு நாள் பிடிச்சிருந்தா வளர்த்துக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். ரெண்டு நாளைக்கு தான் வாரியாக இருக்கும். குட்டி இல்லை, குட்டி இருந்தால் சரி, குட்டி கிடையாது.
இல்ல வெள்ளாடு வளர்க்குறாள் செம்மறி வாங்குறீங்களா?
ம்,
எது லாபம் அப்போ? வெள்ளாடு லாபமா செம்மறி லாபமா?
ரெண்டு வளர்த்த லாபம் தான். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொன்னாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு போகிறேன்.
ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறு.
எல்லாரும் வந்தால் வளர்க்க வேண்டியதான். டைம் வந்து விற்க வேண்டியதான். மூணு நாலு மாதம்
சரி, அந்த ஆட்டு என்னாச்சு? பால் இருக்குன்னு சொன்னீங்க அந்த ஆட்டுல.
அது குட்டி இறந்துருச்சு,
இல்ல ஏன் இறந்து போச்சுங்க, என்ன காரணம்?
மண்ணு தின்றுச்சு.
அப்போ இதையும் மண்ணு திங்காம இன்னும் பார்க்கணும்.
அது பா பார்த்துக்கணும்.
மண்ணு தின்னா மருந்து உண்டுல.
இருக்கு, இருந்தாலும் அது செம்பிக்கல, அவ்வளோதான். அது டைம்
ரெண்டு குட்டியுமே மண்ணு தின்ட்டோம்.
மூணு குட்டியே போச்சு, மூணு குட்டி போச்சு.
ஒரு தாயோட மூணு குட்டி போட்டிருந்தா மூணு குட்டி இருக்குமா?
எப்படி? ஆ,
எவ்வளவு நாளைக்கு மண்ணு திங்க அண்ணாச்சி?
இப்போ பத்து நாளைக்கு தான். அப்புறம் அது திங்க வேற.
பால் குடிக்க தெரிஞ்சிடும்.
ஆமாம், இந்த கொலை கடிச்சாச்சுன்னா திங்காது.
நான் கீழே புளிக்குண்டு, விருதுநகர் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? இது ஆடா கிடாவா?
இது ரெண்டும் ஆடு.
கிடா மயில இருக்கு.
ஆமா, உயரம் நேரம் இருக்குல்ல, வந்து கொடியாடு தானே
இப்படியும் ஆடு இருக்குது. என்ன சைஸ்?
இருக்கு. ஆமா, இது வழக்கையெல்லாம் வந்து முளை வைக்கிறேன். ஆனா இதே ஆடு கரித்தனமா இருக்குல்ல, நாற்பத்தஞ்சு ஐம்பது சொல்றாங்க.
அப்படியா? ஒரு ஆடா?
ஆமா, இல்ல இல்ல ரெண்டு ஜோடி தான் ஐம்பது ரூபா சொல்றாங்க.
ஜோடி ஆ
இது கொஞ்சம் வந்து வாடகையா இருக்கிறதுனால நாங்க குறைச்சிட்டா வாங்கியிருக்கோம். ஆனா ரெண்டு மாதத்துக்கு வளர்க்கணும், வளர்த்தா வந்து நிக்கிற பல்காயிரும்.
வளர்த்தாய்க்குள்ள பலன் உண்டு.
ஆமா,
எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்து கொடுத்தீங்க?
பாலவனம் தான்.
யாருக்கு?
இல்ல அம்மா அண்ணே இருக்கார்ல, கொடியாடு.
அவருக்கு தானா? ஆ
ஆனா வளர்க்க வளர்க்க இது காசு தான்.
கொடியாடு நஷ்டம் கிடையாது.
ஆடு நல்ல ஆடு, உயரம் தேர் இருக்கு, நல்ல கலரு நல்லா இருக்கும்.
சென்னையா இருக்க ஆடு?
ஆடு மூணு மாதம் தான் வரும்.
கன்ஃபார்ம் தானா சென்னை?
ஆமா,
ஏன்னா சிலர் சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, ஏமாந்துருந்தாங்க.
அது ஏமாந்துறாங்க. நான் வாங்கி கொடுக்குறேன்ல, தெரியுமில
உங்களுக்கு தெரியும், வியாபாரிங்கனால தெரியும்.
தெரியுமில. ஆடு வந்து பல்லெல்லாம் வந்து நல்லா இருக்கு, கொடிமங்கலம் நல்லா இருக்கு. லேசா ஜனப்பால்ல லைட்டா உப்பு கரிச்சதுனால ஜனதே.
ஓ ஓ
பீச்சு நகிமங்கல உப்பு கரிச்சதுனால ஜனதே ஆடு.
ஓ கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, இனிப்பு வரக்கூடாது, இனிப்பு வந்துச்சுன்னா ஜனம் இல்லை.
ம் இது வேற
அவர் முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாரு, நாங்க இருபத்தி ஆறு ரூபாய்க்கு முடிச்சோம்.
ஒரு ஆடா ஜோடி?
ரெண்டு ஆடு. ஆமா ஆமா, பதிமூணாயிரம் குறைய.
ஆ பரவாயில்லையா. இந்த ஆட்டுக்கு நிறைய சுத்தி சுத்தி வந்திருப்பாங்களே.
ஆமா, தண்ணி ஊத்தாது, வாடகையா இருக்கு.
ஆ
ஆனா கண்ணுக்கு இப்ப பாக்குறவங்களுக்கு ஒப்பாது, வளர்த்ததுக்கு முன்னாடி நிறைய உயரம் இருக்கு.
இருந்தாலும் நீள வாழை இருக்குல்ல, கொண்டு உருப்படி ஆக்கிடலாம்ல.
ஆமா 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 ஆமா.
ரெண்டுமே அசைப்பட்டு நல்லா இருக்கு.
இப்படி ஆடு ஒரு பத்து ஆடு வளர்த்தா போதும், மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்.
போதும். ஆமா, வளர்க்க காசு
அதான் கணக்கு.
இதுலயே கறித்தரமா பார்த்தோம்னா விலை வந்து அவங்க இருபத்தையாயிரம் ஒரு ஆடு சொல்றாங்க, ரெண்டு ஆடு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. வேற ஆடை
வாங்கும் போது கொஞ்சம் மெலிவா தான் வாங்கணும்.
ஆமா, வெளியே வாடகை வாங்கினா அதுல வந்து காசு இருக்கு.
வாங்கி அதை தேத்தணும்.
ஆமா, ஆமா, வளர்த்தா தானே காசு.
அதான் நல்லது.
இதுக்கான தீவனம் கொடுக்கணும், கொடுத்தாத்தே வளர்த்தாத்தே பொருள். பல்லு நல்லா இருக்கு.
செட்டிக்குறிச்சியிலேருந்து வரோம்.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம். இந்த புளியம்போர்.
புளியம்போர் கொடியாடு ஒரிஜினல்.
ஆ, ஒரிஜினல் நல்ல ஆடு.
நல்ல ஆடுனா நீள வாழம் கப்புன்னு இருக்குது.
நல்ல குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இதை நாலு மாதத்துல வித்துருவோம்.
நாலு மாசத்துல இப்படி வளருது, அதான் கொடியாடுன்னா.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க ஜோடி.
ஆ,
இருபத்தி ரெண்டுன்னு முடிச்சிருக்கு.
நாலு மாசத்துல ஒரு குட்டி பதினோராயிரத்துக்கு விற்கிறாங்க. அந்த ரேஞ்சுக்கு வளருது கொடியாடு. என்ன திட்டம்? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான், என்ன ஐடியா?
நாலு மாதம் வளர்ப்போம்.
ஆ,
நாலு மாதம் வளர்த்தோம்னா நாற்பது ரூபாய்க்கு வித்துருவோம் ஜோடி.
ஜோடி குட்டி இருபது ரூபாய்க்கு விற்கணும்.
ஆமாம், விற்கணும்.
நாலு மாசத்துல ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் கொடியாடு. சரி, என்ன தீவனம் குடிப்பீங்க? நல்ல தீவனம்.
அகத்தி குலை, வேலி மசாலா தோட்டத்தில் போட்டுருக்கு அந்த குலை தான்.
எத்தனை குட்டி வீட்டுல வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் மொத்தம் பத்து.
பத்து. இது ஒரு ரெண்டு, பனிரெண்டு.
ஆமாம்,
எல்லாமே இப்படி நீள வாழம் பார்த்து தான் எடுப்பீங்களா?
பார்த்தேன். ஆமாம், நல்ல குட்டியாக தான் வாங்கணும்.
சும்மா வத்தலும் தொத்தலும் எல்லாம் எடுக்க மாட்டீங்க. கட்ட கட்டெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை,
சரி, எப்படி இருக்குது பதினோராயிரம் உங்களுக்கு விலை எப்படி தெரியுது?
பரவாயில்ல. இந்த வாரம் பரவாயில்ல. போன வாரம் ரொம்ப கூட இருந்துச்சு, இந்த வாரம் பரவாயில்ல ரேட்டு.
சாதாரண மக்கள் வந்து பதினோராயிரம் ஆண்டுருவாங்களா?
ஆஹா, இல்லை இல்லை, நல்ல ரேட்டு.
சரியான விலை தான். இது கொடுக்கலாம், கொடியாடுக்கு கொடுக்கலாம்.
ஆ, வாங்க வாங்க.
அதுக்குள்ள பலன் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ, கண்டிப்பாக.
சரி, நீங்க விவசாயம் தானே வியாபாரியா?
இல்லை இல்லை, நம்ம வளர்க்குறோம் சம்சாரி.
ம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்.
திண்டுக்கல் மாவட்டம்.
எல்லாமே புளியம்போர் கலர்.
ஆ, புளியக்கோட்டை தெரியும்.
அந்த கலர் தான் வேணுமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, அந்த கலர் தான் நல்லது.
அப்படியா?
ஆமாண்ணே, நம்மளுக்கு குளம் இருக்குது.
ஒரு கிடா பண்ண ஏதோ பண்ண
ஆ, பூரா மறக்கதான். இல்லை, ரெண்டு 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 இருக்குது, பல் போடல.
பண்ண ஏதோ ஆரம்பிக்கலாம் ஐடியால இருக்கீங்களா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, வளர்ப்புக்கு தான்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க? நத்தம் அங்க இருந்து திண்டுக்கல்ல இருந்து பஸ்ல வந்தீங்க.
அஞ்சு பேர் வந்துருக்கோம்ண்ணே.
போகும்போது ஆட்டோ ஆட்டோல போடுமோ?
ஆட்டோவில் வரோம்.
அங்க இருந்து எவ்வளவு கேட்காங்க ஆட்டோ கூலி? மூவாயிரம் ரூபாய். ஓகே, உங்க இடத்துக்கு போய் சேர்ந்துரும்.
ம், சரி.
எட்டயபுரத்துக்கு
எட்டாவதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கிருக்கேன்.
வளர்த்ததெல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணே. ம், நல்லா வாழ்ந்துருக்கேன்.
நல்லா இருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு, நல்ல லாபம்.
ஆமாங்க,
பக்கத்துல உள்ளவங்க பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? உங்க ஆடுகளை நல்லா இருக்கு
எல்லாருமே அங்கே வாங்க தான் வரது, விருப்பப்பட்டு வருவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரி, எவ்வளவு ஆச்சு மொத்த பட்ஜெட் எல்லாம் சேர்த்து?
மொத்தம் ப பத்தா?
ஆ, ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆயிருமா?
ஆ, இல்லைண்ணே இல்லைண்ணே, கம்மியாண்ணே. ஆ, மொத்தம்ண்ணே தொண்ணூறுவாண்ணே.
ஒரு லட்சத்துக்குள்ளதான்.
ஆ, ஆமாம்.
பரவாயில்ல, எண்ணிக்கை நிறைய பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஓ, எட்டு பிடிக்கு.
எட்டு உருப்படி கஷ்டப்பட்டு தான் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்க கொடியாடுகள் அங்க உங்க ஏரியாவில் விற்க முடியுமா? விற்பனை எப்படி?
ஆ, விருப்பம் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் விரும்புதாங்களா?
ஆ, விரும்ப.
அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை
அருப்புக்கோட்டை கிடா, மீடியமான கிடா. எதுக்காக?
கோயிலுக்கு கோயில் தைப்பொங்கலுக்கு.
தை மாசம் பொங்கலுக்காக.
ஆமா,
அருப்புக்கோட்டையில் அங்க உங்களுக்கு சந்தை உண்டுல்ல?
அந்த சந்தை சரியில்லை போய் சொல்லி முடிஞ்சு.
எதிர்பார்த்த மாதிரி கிட்டா நெஞ்சு வரத்துலாம் இல்ல. முடிஞ்சது.
பதினாறு சொன்னாங்க, பதினஞ்சுக்கு முடிஞ்சிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
பதினஞ்சு கிலோ தான் இருக்கும். பதினஞ்சு கிலோ தான் இருக்கும்.
கிலோ ஆயிரம் ரூபாய் ரேட்டுக்கு வந்துட்டு. வேற என்ன சிறப்பு, என்ன கலர் வேணும் இந்த கோயிலுக்கு, என்ன இது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லண்ணே.
எப்படி வருஷம் வருஷம் கொடுப்பீங்களா அந்த கோயிலுக்கு? அப்படி எதுவும்?
ஆமா ஆமா.
சங்கரலிங்காவரம் கட்டினார் வெட்டி.
ஓகே, ரெண்டு ஆடு.
ஆமா.
என்ன ரகங்கள் எல்லாம்?
என்ன ரகம்? ஒண்ணு கரும்போரு, ஒண்ணு ஜவளப்போரு.
ஒரிஜினல் கொடியாடு. அதே ஒரு பொருளுக்கு விலை கூடுனாதான மதிப்பு.
விலை கூட, சம்சாரிக்கு விலை கூடணும், வியாபாரிக்கு விலை கூடி என்ன லாபம் இருக்கும்? என்னண்ணே
சம்சாரி அதை பார்த்து விற்கணும்.
எங்க விற்க முடியுது? நாங்க இப்ப இந்த ஆடு ஒண்ணு ஒண்ணு இப்ப பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அங்க நாங்க ஊர்ல விலை சொன்னா பத்து ரூபாய்க்கு கீழே வைக்கிறாங்க.
அப்ப வியாபாரிக்கு தான் லாபம் கிடைக்கும்.
ஆமா, சம்சாரிக்கு லாபமே கிடைக்க மாட்டேங்குது.
சம்சாரிக்கு லாபம் கிடைக்க மாட்டேங்குது. சரி, எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
நாற்பது ரூபா சொன்னாரு.
ஒரு ஆடு இருபதாயிரமா?
ம். நீங்க தான் செல்லுல போட்டு எட்டாயிரம் கொடியாடு வேலையாடுன்னு விலை ஏற்றி வச்சிருக்கீங்களா? அப்புறம் வேலை விற்கத்தானே செய்யும்.
நீங்க பட்டியாட்டுல வந்தா எவ்வளவு விலை சொல்லுவீங்க இதை?
நாங்க பட்டியாட்டுல ஆடு குட்டியுமே பதினஞ்சு ரூபாய்க்கு விற்க முடியல. ரெண்டு குட்டியும் ஆடும்.
இது ரெண்டு ஆடு சென்னையாடு தானா?
செடையா இருக்கா இல்லையா வீட்டுல போய் நம்ம கிடாய் வரட்டினா தான் தெரியும்.
சரி, எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
ஒரு பத்து பதினஞ்சு ஆடு இருக்கு.
எல்லாமே இதே மாதிரி தானே?
ஆமா.
பதினஞ்சு ஆடு வளர்த்தா எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
நீங்க நினைக்கிற அளவுக்கு ஆட்டுல எல்லாம் அவ்வளவு வருமானம் இருக்காது. ஆடு ஈண்டு குட்டியை காப்பாத்துறாதான் மிச்சம். மழை நேரம் ஈன்ற குட்டி ஊரை செத்து போகும்.
கஷ்டம்.
ஆமா, ஆமா, இந்த பனி நேரம் போற குட்டியை ஊற மூக்கு சொல்லி வரும்.
பனியும் மழையும் கஷ்டம்.
அதுல ஒன்று ரெண்டு தப்பாது. அதனால ஆடு குட்டியில எல்லாம் அந்த அத்தால சீட்டு விளையாட்டு மாதிரி தான். ஜெயிச்சா ஜெயிச்சிடும், தோத்தா தோத்தா தானே.
தாயாடு வளர்ப்புக்கு நல்ல மதிப்பு இருக்குல்ல?
நல்லா பார்த்தா ஜெயிச்சிரும். ஆமா, நல்லா நம்ம தினமும் பார்க்கத்தான் செய்யறோம்.
அண்ணாச்சி, தாயாடு வளர்ப்புக்கு இப்ப நல்ல மதிப்பு இருக்குல்ல?
ஆமா, நல்ல மதிப்பு இருக்கு.
இதுல வரக்கூடிய குட்டிகளுக்கு சரியானது இல்ல. மூணு மாசத்துல ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு வித்துறாங்களா?
அதான் சொல்றேன், கிடாயி அதுக்கான கிடாய்கள் நல்ல தரமான கிடாய்களா இருக்கணும். நல்ல பருங்கடாய் இருந்தா தான் குட்டியை பருங்குட்டியா பிறக்கும். ஆட்டுக்கு தக்கன கிடாய் இருக்கணும். அதுக்கு தக்கன நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கணும்.
ஓ, சும்மா வர வராது. கைத்தீவனம் கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
கொடியாடுகளுக்கு ராத்திரி ஏதாவது ஒரு கைத்தீவனம் கொடுக்கணும்.
ஆமா,
கைத்தீவனம் கொடுக்கலன்னா கஷ்டம்.
ஆமா.
வரீங்க அருப்புக்கோட்டையில எந்த ஊர் கரெக்டா?
அருப்புக்கோட்டை. ஆத்திப்பட்டி.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நாலு குட்டி.
நாலு குட்டி. எல்லா டைமும் எட்டையபுரம் தான் வருவீங்களா?
ஆமா.
ஒரு குட்டி ஆறாயிரம். எல்லாம் கிடா குட்டி தானா? இது ஆடை வளர்க்குறதெல்லாம் யாரு?
நான் தான்.
நீங்க தான். எத்தனை குட்டி வளர்ப்பீங்க எப்பவுமே? எத்தனை குட்டி இருக்கும்?
ரெண்டு குட்டி வச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே.
ரெண்டு குட்டி தான். இந்த ட்ரிப் நாலு வாங்கியிருக்கீங்க. நாலாயிரம் இருபத்தி நாலு. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்?
அது ஒரு வருஷம் கூட இருக்கும். நாங்கள் சும்மா கோயிலுக்கு தான் விட்டுருக்கோம்.
கோயிலுக்கு, சொந்த கோயிலுக்கா வெளியே யாருக்காக கொடுப்பீங்களா?
இல்ல, வெளியில வைக்க மாட்டோம், கோயிலுக்கு தான் வாங்குவோம்.
உங்க கோயிலுக்காக வாங்கிட்டு போறீங்களா?
சிவகங்கை.
சிவகங்கை மாவட்டம். ஆ, எவ்வளவு தூரம் இங்க இருந்து? நூத்தி இருபது கிலோமீட்டர். எட்டயபுரத்துக்கு இதான் ஃபர்ஸ்டா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா?
இதான் ஃபர்ஸ்ட்.
இதான் முதல் முறையா வாரீங்க.
ஆமா ஆமா. இந்த ஒரு ஆடா பதினாறு இரநூறு.
பதினாறு இருநூறுக்கு முடிஞ்சது. ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா குட்டி அருமையான குட்டி.
இது இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
இருபத்தோரு ரூபாய்க்கு முடிச்சு.
இருபத்தி ஒண்ணு.
ஆமா, ஆடு குட்டி, ஒரு கடா குட்டி, ஒரு பொம்மரி.
ஆடு ஆடும் குட்டியா ஒரு குட்டி அருமையா இருக்குண்ணே.
ஆமா, குட்டி தெளிவான குட்டி.
நல்ல பால் ஒரு காட்டு தானா?
ஆமா, கன்னியாடு பிடிச்ச ஆடு, அதுக்காட்டி கன்னியாடு வாங்கிருக்கு.
மனசு கன்னியாடு தான் பிடிக்கணும்.
ஆமா, இப்போ ஆறு பல்லு சேர்ந்துட்டு ஒரு மூணு வயசு ஆகுது.
மூணு வயசு ஆகுது,
இது நிற சென்னையா?
ஆமா, நேர சேனை.
ஓகே, கொண்டு போய் ஒரு ஒரு மாசத்துல இடுமா?
இது ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாசம் ஆகும்.
கடம்பூர் பக்கத்துல வீரபாண்டிய தலைத்து நான் வியாபாரி உங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அவ தாத்தாக்கு லாபம் தான். ஆட்டுல சிறப்புனா நல்லா பராடு.
பருவட்டு ஆடுண்ணே, ஆடுனா கண்ணுட்டி மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, நல்லா நீட்டு போக்கு ஆடு. குட்டிகளும் நல்லா பருவட்டு குட்டியா வரும்.
ஆ,
நல்லா வளர்த்தியா இருக்கும், கடா மாதிரி பொம்மரி எல்லாம்.
வளர்த்தா புரோஜனமா இருக்கும்.
ஆமா
பொடி பொடியா வளர்க்கறதோட இது ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
ஆமா, கண்டிப்பா.
இது செம்மறி குட்டியா இருக்கா? பொடி பொடி குட்டி அழகானது.
இது மதுரை போகுது.
மதுரைக்கா?
ஆமாம், பத்து
எத்தனை குட்டி? பத்து செம்மறி. எல்லாம் கிடாவா?
பூராமே கடாய் தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
மூணு மாதம் பூரா பொட்டு குட்டி.
ஓகே, நல்லா இருக்குமா வளர்ப்புக்கு?
வளர்ப்புக்கு சம்மன் இருக்கும்.
யார் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம், சொன்னது பன்னெண்டாயிரம், வாங்கினது பத்து.
ஜோடி ஒரு குட்டி ஐயாயிரம்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு குறைஞ்சி வாங்க முடியாதா?
ஆஹ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு ரொம்ப சௌகரியம். தை பிறந்துட்டா ஜோடி பன்னெண்டு தான்.
மற்ற கூட ஆயிரம் ரூபா குட்டிக்குண்ணே.
ஆமாம்,
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
பாலெல்லாம் கொடுக்க வேண்டாம், பால் கூடலாம் மறந்துருச்சு. வளர்ப்பு குட்டி சம்முன்னு இருக்கும்.
பதினொன்று லாபம் தான்.
பதினோருக்கு இன்னைக்கு லாபம். தை பிறந்துட்டா வாங்க முடியாது. ஒரு புண்ணு கிண்ணு எதுவும் கிடையாது.
நல்லா இருக்குண்ணே. ஒரு நாலு மாசம் வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரேஞ்சில் போகலாம்.
பக்கத்துக்கு வளர்த்தாங்கன்னா இருபது தான்,
ஜோடி குட்டிக்கு மாசம் ஆயிரம் ரூபா, அதான் கணக்குண்ணே.
ஆயிரம். இருபது ரூபாய்க்கு கூட தாக்குமா தவிர குறையா விற்காது.
செம்மறி நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் மக்கு தான்
விலை குறவு, வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
லாபம்.
நறுக்குடி பக்கம் குறவக்குளம்.
விருதுநகர் மாவட்டம்.
ஆமாம், பைக்கில் தானே,
ஏழு வந்தீங்க? ரெண்டையும் பைக்லேயே கொண்டு போயிருவீங்க.
பைக்கில் கொண்டு வருவோம்.
வீரசோழ சந்தை அங்கே வாங்கிருக்கலாம்ல.
அங்கே விலை கம்மி தான் விட, ஆனால் கொடியாட்டி போல ஒரு ஆசை, சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வளர்க்கலான்ட்டு
ம். எத்தனை டைம் எட்டயபுரத்துக்கு வரீங்க?
இப்போ ஃபஸ்ட்டே வந்திருக்கோம்.
முதல் முறையா?
ஆமாம்,
இங்க உள்ள ஆடுகள்லாம் பார்த்தீங்களா?
அதெல்லாம் பார்த்தா எங்கள் ஏரியாவோட விலை கொஞ்சம் கஷ்டமாக அதிகமாக இருக்கு.
ஆனால் பொருள்
பொருள் பரவாயில்ல, வளர்த்து பண்ணி வளர்ப்போம், வண்டி வளர்த்தா தான் தெரியும்.
வளர்த்தா கொஞ்சம் காசு கிடைக்கும்ல.
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி அறுபது இருக்கும்.
வளர்க்கலாம் என்ன திட்டம் என்ன இது?
இல்லை எட்டாயிரம் குட்டி வளர்த்து பார்க்கலான்ற ஆசை.
நீங்க தீவனம் ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம்? தீவனம் கொண்டு
தீவனம் கள்ளக்குடி தான், நாங்கள் மேய்ச்சல் தான், மேய்ச்சல் கள்ளக்குடி தான்.
மேய்ச்சல் யார் நீங்க நீங்களா போறீங்க?
ஆமாம் ஆமாம்,
எத்தனை ஆடு அங்கே வச்சிருக்கீங்க ஊர்ல?
ஒரு நாலு ஆடு இருக்கு.
நாலு ஆடு, இது ரெண்டு ஆறு. நீ எத்தனை எண்ணிக்கை பெருக்கணும் ஐடியா?
வளர்ப்போம், வளர்த்து பார்ப்போம்.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க? தொழில் டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
நான் டிரைவர்.
சரி, ஆடு வளர்ப்பு தொழிலை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி தொழில் என்ன அது?
நாங்கள் ஆடு சின்ன சின்ன வச்சிருக்கோம், ஆனால் இது பிஸ்னஸாக பண்ணலை, வளர்ப்போம் அவ்வளோதான்.
ஏதோ வளர்ப்பீங்க, ஏதோ கொடுத்துருவீங்க.
ஆமாம், பிஸ்னஸாக பண்ணலை, இது வரைக்கும் பண்ணலை, பண்ணலாங்க.
இனிமே தொழில் ரீதியா பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.
ஆமாம், ஒரு ஐடியா இருக்கு.
ரெண்டு குட்டி
ரெண்டு குட்டி. ஓகே, எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு முடிஞ்சு?
முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பதுன்னு முடிஞ்சுச்சு.
முப்பதாயிரம்ண்ணா. விலை எப்படி இருக்கு?
எல்லாம் அதிகம்.
எடுப்பதான் சரியான ஆடு. நான் தர நல்ல தரமான ஒரிஜினல் கொடியாடு. நீள வாழெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க.
எனக்கு கடம்பூர் பக்கத்துல வீரபாண்டி தலைத்து, பேர் ராஜா.
யாருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது சிவகங்கை நம்ம வியாபாரி.
அவங்க எப்படி பொடி குட்டி தான் கேட்டாங்களா?
பொடி குட்டி தான் கேட்டாங்க.
என்ன குட்டி, கிடா குட்டியா பெட்ட குட்டியா? கிடா வாங்காம இப்படி வாங்குறாங்க?
இது பொம்மரி, அவங்க ஆட்டோட போட்டு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்குறாங்க.
என்ன ரகங்கள் அண்ணாஜி?
இது இந்த பொட்டுக்குட்டி. இது ஒண்ணு பொட்டுக்குட்டி, ஒரு செவலை குட்டி.
ஒண்ணு பொட்டுக்குட்டி, இன்னொன்னு வந்து சரி முடிஞ்சுது.
இது நாலு ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டும் சேர்ந்து.
ஆ ரெண்டு சேர்ந்து.
ஆமா,
ஆ எப்படி விலை எப்படி இருக்கு? சரிதானா, கூடுதலா குறவா?
இது விலை சரியான விலை, ஆமா.
அவ்வளோதான் கொடுக்கலாம். ம் என்ன சிறப்பு இதோட சிறப்பு?
இது சிறப்புனா குட்டி நல்லா நீட்டு போக்கா இருக்கும். நல்லா நீட்டு போக்கு குட்டி,
ஓ நல்ல வர்க்கம்,
ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இந்த குட்டி இந்த விலைக்கு வாங்கினது.
வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும்.
ஆனா இந்த சீ இந்த சீசன்ல கொஞ்சம் கஷ்டம்ல, என்ன பனி மழை இருக்குண்ணே.
நல்ல குட்டி. பனி எல்லாம் ஆமா கஷ்டம்தான்.
ம்
பார்த்து வளர்க்கணும் பக்குவமா. ஆமா, நல்லா பால் கொடுக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கடுத்து சளி கிளி இருந்தா டானிக் கிணிக்க கொடுக்கும் வைக்கணும்.
கொடுக்கணும்.
ஆமா, அது இப்போ கொடுக்க முடியாது டானிக் எதுவும் இன்னும் கொஞ்சம் நாளாகணும்.
பால் எத்தனை? மூணு. இப்போ ரொம்ப பொடிசுல மருந்தை தாங்கக்கூடிய சக்தி கூட இருக்காது.
பொடிசில் கொடுக்க முடியாது, இருக்காது இருக்காது.
பால் மூணு நேரம் கொடுக்கணுமா, ரெண்டு நேரம் கொடுக்கணுமா, எப்படி கொடுக்கணும்? வயிறு ஃபுல்லா கொடுக்கணுமா?
இது நான் பால் நம்ம காலையில கொஞ்சம், அப்புறம் சாயந்தரம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ கொஞ்சம் அரை வயிறு முக்கால் வயிறு தான் கொடுக்கணும்னா, முழு வயிறு கொடுத்தா கம்ப்ளைண்ட் ஆயிரும்.
ஆமாம் கொடுக்கணும். ஆமாம்.
எனக்கு திட்டங்குளம்.
ஆடு பிடிச்சாலும் நீங்க இப்படிதான் வாங்குவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நல்ல உருப்படியா தானே?
ஆடு வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் ஈன்றோம். ஆமாம், ரெண்டு குட்டி ஓடும், நமக்கு லாபம் தான்.
அப்படியா? நிறச்சனையா?
ஆமாம், நிறைய சனை மடுவெல்லாம் போட்டுருச்சு.
எப்படி சொல்றீங்க நிறச்சனைன்னு சொல்லிட்டு?
இந்த மாடு போட்டுருச்சு பாருங்க.
நம்மகிட்ட பார்த்தாலும் சொல்லிடுவீங்க. ஏன்னா
ஆமாம், கன்னியாடு நல்லா தான் குட்டி வளர்க்கும் கொடியாடை விட.
கொடியாடை விட கன்னியாடு தான் ஸ்பெஷல்.
ஆ, கன்னியாடு நல்லா வளர்க்கும், பால் சத்து இருக்கும், பால் சத்து நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு குட்டி வளர்ப்பு. கொடியாடுல கொஞ்சம் பால் அவ்வளோ இருக்காது.
ஆ, பால் இருக்காது, ஆனால் இதில் கன்னியாட்டில் பால் இருக்கும். பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சு ஐநூறுன்னு முடிஞ்சிருக்கு.
ஆ
விலை ஆயிரம் ரூபா கூட தான்.
பதினாலு சில்லறை தான் உங்க மதிப்பு.
ஆமாம் ஆமாம். ஊரில் முப்பது ஆடு இருக்கு.
முப்பதாடு எல்லாம் வெள்ளாடு தானா?
ஆ, எல்லாம் வெள்ளாடு தான்.
யாரு வளர்க்குறது எல்லாம்?
நாங்கள் தான்.
அப்படியா? நீங்க தான் மேய்ச்சல் கொண்டு போவீங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான்.
முப்பது ஆடு வளர்த்தா வருமானம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வருமானம் நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கும். நமக்கு ஒரு ஆளுக்கு சம்பளத்துக்கு இருக்கும். ஆமாம், கூட தான் இருக்கும்.
ஒரு மாசம் இருபது ரூபா சம்பளத்துக்கு நிற்குமா? கண்டிப்பா.
ஆ, கூட தான் இருக்கும்.
ஆனா ஆடெல்லாம் இப்படி இருக்கணும்.
ஆமாம், ஆடு இந்த மாதிரி பெரிய நீள வளமாக இருந்தால் தான் குட்டி நல்லா இருக்கும்.
ஒண்ணுக்குள்ளேயாவது ஆடை வளர்த்துட்டு சம்பளம் கிடைக்கலன்னா அது தப்பு, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம். ஏன்னா உங்களே மாதிரி இளைஞர்கள் பார்ப்பாங்க, அவங்களுக்கு
ஆமாம். நான் படிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் தான் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு அப்படியே ஆடு தான் மேய்ச்சிட்டு இருக்கேன்.
இந்த உர
வேற பண்ணை போடுற மாதிரி ஐடியா இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போடணும். ஆ பண்ண
ஆட்டு பண்ண உண்மையிலே சக்சஸ் தானா? வெற்றி தானா?
ஆ, அதெல்லாம் வெற்றியை முடிக்கலாம்.
வெற்றியை முடிக்கலாம்.
ஆ, பார்க்கணும். ஆனால் ஆள் சம்பளம் போட்டால் கட்டாது, நம்ம ஒரு ஆள் மட்டும் பார்த்தா கட்டும்.
ஆர்வமா பார்க்கணும்னா.
ஆமாம், பார்க்கணும். நம்ம ஒரு ஆள் மட்டும் பார்த்தோம்னா நமக்கு லாபம் இருக்கும்.